ஹலோ மக்களே, welcome to our channel. இன்னைக்கு எங்கள் ஏரியாவில் இருக்க ஸ்ரீ லக்ஷ்மி விநாயகர் ஆலயத்தில் வந்து திருவிளக்கு பூஜை தான் நடந்துச்சு. எந்த மாதிரியான வழிபாடுகள் இருந்துச்சு, எவ்வளோ சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க குருக்கள் மீனாட்சி சுந்தரம் அப்பா அப்படின்ற டீடைல்டு வீடியோ தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லை, குருக்கள் மீனாட்சி சுந்தரம் அப்பா சில விஷயங்களும் உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்காங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்றதையும் இந்த கோயிலோட சிறப்பை பற்றியுமே சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
நட்சத்திரம் ரொம்ப சிறப்பான நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் நீங்க கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். எல்லாரும் நல்ல முறையெல்லாம் நல்லா இருக்கணும். அஸ்தா நட்சத்திர சம்யுக்தாயாம் சுபயோக சுபகரண சுபலக்ன சுபசகுண ஏவம் குண சத்குண விசேஷேண வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம்.
ஏவம் குண சத்குண விசேஷேண வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம்
நமக. ஓம் இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி ஸ்வரூபிண்யை நமக. ஓம் சர்வாதாராய நமக. ஓம் சுப்ரதிஷ்டாய நமக. ஓம் சதா சத்ரூப.
நேரம் அம்மா காமிங்க, நேரம் காமிங்க.
மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். சர்வஸ்யார்த்தி சர்வசைக்கி
அப்படியே கீழே வச்சுட்டு
சர்வம் ஜெயதி.
கபூரத்தை கீழே வச்சுட்டு பூ எடுத்து அந்த நகு ஆக்கி சுத்தி அம்மாள் பாட்டுல போடுங்க.
தீபலக்ஷ்மி அம்பிகாயே நமக. வேதோக்திர தீபம் சமர்ப்பயாமி.
போட்டு கும்பிட்டுங்க. கையில பூ எடுத்துங்க. எல்லாரும் கையில பூ எடுத்துங்க. தனியா கையில பூ
ஸ்ரீசூர்ணம் நெஞ்சினிலே லட்சுமிகரம் அம்மா நீ ஆதரித்தால்.
எடுத்து மீதம் அவங்க சுத்தி ஊத்துங்க. தண்ணியை சுத்தி ஊத்துங்க. தண்ணியை சுத்தி ஊத்துங்க அப்படியே. மகா கணபதயே நமஹ. அநேக கோடி பிரார்த்தனா சமர்ப்பயாமி.
பிரார்த்தனா சமர்ப்பயாமி.
உங்கள்கிட்ட கற்பூரம் தட்டு இருந்ததுன்னா கற்பூரம் காமிங்க, அப்படின்னா துணை விளக்கு எடுத்து காட்டுங்க. கற்பூரம் இருந்தா கற்பூரம் காமிங்க, துணை விளக்கு காமிங்க. மகா கணபதயே நமஹ. அரகர நம பார்வதீபதயே அரகர மகாதேவா. என்னாவுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல அன்பு சார்ந்த உள்ளன்பு கொண்ட யூடியூப் நேயர்களே, இன்றைய தினம் நாம் இருக்கக்கூடிய ஆலயம் கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் காங்கேயம்பாளையம் இருக்கக்கூடிய ராஜதானி கார்டன் லக்ஷ்மி விநாயகர் ஆலயம். இன்றைய தினம் லக்ஷ்மி விநாயகர் ஆலயத்தில் மிக சிறப்பான முறையில் ஆடி மாதம் நான்காவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு நமது ஆலயத்தில் சிறப்பான முறையில் திருவிளக்கு வழிபாடு பூஜைகள் நடைபெற்றது. ஒவ்வொரு வருடமும் இந்த திருவிளக்கு வழிபாடுகள் நடைபெறுகிறது. நமது ஆலயத்தில் வருடந்தோறும் விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி விழா மற்றும் இது மாதிரி ஆடி வெள்ளிக்கிழமை முதல் வாரம் மலர் அலங்காரம், இரண்டாவது வெள்ளிக்கிழமை வளையல் அலங்காரம், மூன்றாவது வெள்ளிக்கிழமை கணிக வகைகள் அலங்காரம், நான்காவது வெள்ளிக்கிழமை திருவிளக்கு வழிபாடு, அடுத்த வெள்ளிக்கிழமை சிறப்பு அலங்காரங்கள்லாம் செய்ய இருக்கிறோம். இங்கே வரக்கூடிய அனைத்து மையர்களுக்கும் அனைத்து வளங்களையும் நமது கோவை மாவட்டத்தில் லட்சுமி விநாயகர் எங்கேயுமே இல்லை, இங்கே மட்டும்தான் இருக்குது. அதனால் விநாயகர் தன்னுடைய இடது பாக தொடையில் மகாலட்சுமியை அமர்த்தி கொண்டு அருள்பாலிக்கிறார். அனைத்து சௌபாக்கியங்களும் அவருக்கு தருகிறார். அதனால் இந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பான கோயில், சிறப்பான முறையில் பூஜை நடைபெறுகிறது. அனைவரும் வருக, இறையருள் பெறுக. ஓம் நமச்சிவாய. பாட்டு போட்டுருவாங்க மக.
ஆ சரிங்க.